Welcome to smart kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to smart kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது சுவையான மத்தி மீன் குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள், இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம மத்தி மீன் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ நான் 1/2 கிலோ மத்தி மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா சீக்கிரம் நல்லா கரைச்சி எடுத்துடலாம் புளி. இல்லை நார்மல் வாட்டர்லேயும் நீங்கள் ஊற போடலாம். இப்போ இதை வந்து நம்ம எவ்வளோ நமக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ புளி நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து நான் இருங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையுமே இந்த புளியில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம இதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க இந்த புளிக்கரைசலோட. நமக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மல்லித்தூள் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் 50 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குங்க. அதோட 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருங்க. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயம் நமக்கு வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் கொஞ்சம் குழையட்டும். இதோட கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ நமக்கு தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மீன் masala தூள் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு மீன் masala தூள் இல்லாட்டினா நீங்கள் மிளகாய்த்தூள் மட்டும் ஆட் பண்ணால் கூட போதும். இப்போ இந்த எண்ணெயில் வந்து இதில் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம புளிக்கரைசலை இதோட ஊற்றிடுங்க.
புளிசை ஊற்றிட்டு இது வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடிட்டு இது வந்து நமக்கு ஒரு கொதி வரணும். கொதிச்ச பிறகு தான் நம்ம மீன் இதில் சேர்க்கணும். இப்போ ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இந்த மத்தி மீன் எடுத்து போட்டுருங்க. அதில் எல்லாத்தையும் போட்ட பிறகு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது வந்து நம்ம மீன் போட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டிருங்க. வச்சுட்டு இது ஒரு கொதி வரணும். வந்தோடனே திருப்பி நீங்கள் சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம ஆஃப் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், நமக்கு மீன் போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. பாருங்கள், இப்போ நம்ம இப்போ அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நமக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நமக்கு மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான ஒரு மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.